சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோவில் எப்படி பேசணும், எப்படி பேசுனா நம்ம கர்மாக்கள் குறையும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். ஒரு சைராம் ரொம்ப சிறப்பாக இதை சொல்லியிருந்தாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இதை சில பாயிண்ட் மட்டும் சொன்னீங்க. அந்த பாயிண்டில் இப்படி தான் இந்த வார்த்தைகள் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு சட்டுன்னு உரைச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அப்புறமா நான் இந்த நெகட்டிவாக, கோபமாக, ஆக்ரோஷமாக கத்துறத நிறுத்தினேன். அன்பால் சொல்ல பார்த்தேன், கொஞ்சம் தோத்த, மறுபடியும் ஜெயிச்சேன். இப்போ எங்கள் வீட்டில் அளவு கடந்த அமைதியும் நிம்மதியும் இருக்குது. இதனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பம் துக்கம் எங்கே போச்சுன்னு தெரியல. நேற்று கூட என் கணவர் சொன்னார், நம்ம வீட்டில் ஒரு காலத்தில் எவ்வளோ குழப்பமாக இருக்கும், எவ்வளோ ஒரு வார்த்தைகள் அதிகமாக பேசி நாம் சண்டை போட்டு சண்டை போட்டு நாளை வீணாக்குவோம். இப்போவும் நம்ம குடும்பம் நல்லா இருக்குது, எப்பயுமே இப்படியே இருக்கணும்னு சொல்லி பெருமூச்சு விட்டாங்க. இன்றைக்கி 12 மணி ஆடியோவிலையும் இதை பற்றி பேசும்போது என் கண்களில் கண்ணீரே வந்துடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ஒரு குடும்பம் அப்படின்னும் போது அந்த இடத்துல எல்லாரும் ஒத்துமையாக இருப்பதற்கு நம்ம அன்பே சாயில கொடுக்கக்கூடிய ஆடியோவை சாயப்பா எப்படி பவர்ஃபுல்லாக உங்கள் மனசுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கே ஆனந்த கண்ணீரில் நான் நனைஞ்சிட்டேன். ஒவ்வொரு சாயப்பாவோட குழந்தைகளும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து நடக்கணும். ஏன்னா நாம் சாயப்பாவோட குழந்தைன்னு பெருமையாக சொல்லிக்கிறோமே, பெருமையாக சொன்னால் மட்டும் போதுமா? உள்ளுக்குள்ள அதன்படி நடந்தாதானே சாயப்பாவுக்கு பெருமை. ஸோ அந்த நினப்பை நாம் தினந்தோறும் மனசில் வச்சு நம்மளோட சொல்லையும் நம்ம செயலையும் புனிதத்தின் அடிப்படையில் அதை ஒரு ஒரு நாளும் வளர்க்கணும். மறுபடியும் சொல்கிறேன், குடும்பம் அப்படின்றது தான் ஒரு சிறந்த இடம். இந்த குடும்பத்தில் உங்களை தாண்டி சில உறவுகள் ரொம்ப ஆக்ரோஷமாக, ரொம்ப ஆவேசமாக பல மோசமான வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாக அவங்க கூட இருப்பாங்க. ஆனால் நீங்களும் சாயப்பாவோட குழந்தை, அந்த பொறுப்பை உணர்ந்து அவங்க பேசுகிறாங்கன்றதுக்காக திருப்பி பேசக்கூடாது. உங்கள் வாய்க்கு கட்டு போடணும். ஏன்னா இந்த வார்த்தைகளை தொடர்ந்து நம்ம உபயோகிக்கவே வேண்டாம். இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோவுக்கு நேற்று அந்த சாய்ராம் மீட்டர் நடந்தது எல்லாமே ஒரு லிங்க் இருக்குது சாயப்பா கிட்ட இருந்து. அப்போ திரும்பியும் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் ரிப்பீட் பண்ணுறேன்னா அது உங்களுக்கு மிக தேவையான ஒன்றாக அது இருக்குது. சில பேர் காலையில் கொடுத்த ஆடியோவை கேட்காம கூட இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஆடியோவும் மிஸ் பண்ணுறமேன்ற ஃபீலிங் உங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்பவும் இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் நான் ரிப்பீட் பண்ணேன். ஸோ என்ன ஆனாலும் சரி, நம்ம குடும்பத்தில் அந்த அமைதி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கவே முடியும். அதனால் குடும்பத்தை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. சில மனுஷங்க வெளியில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை தேடுவாங்க. ஆனால் உள்ள எவ்வளவுக்கு எவ்வளோ, உள்ள மீன்ஸ் குடும்பத்தில் எவ்வளவு சண்டையோ சச்சரவுகளும் இருந்தாலும் வெளியில தேடக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அப்போ நான் மட்டும் இப்படி அமைதியாக இருந்தால் போதுமா, மற்றவங்க அமைதியாக இருந்தால் தானே எல்லாமே சரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. நாம் நினைக்கிற மாதிரி நம்மாலேயே நாம் இருக்க முடியல, உண்மைதானே? அப்போ மற்றவங்க எப்படி இருக்க முடியும்? சாத்தியமா? அப்போ நீங்க எப்படி மாறணும் அப்படின்றத நீங்க அந்த மாற்றத்துல தெளிவா இருங்க, பின் வாங்காதீங்க. உங்களை பார்த்து குடும்பத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களா மாறுவாங்க. அந்த மாற்றம் எல்லா மனுஷங்களுக்கும் போய் சேரும். உங்க மூலமா ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்க கிடைக்க அது மற்றவங்களுக்கும் பரவுது. உங்கள் மூலமாக நெகட்டிவ் ஷோஸ் அதுவும் மற்றவங்களுக்கும் பரவுது. ஸோ இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் மனசில் வைக்கணும். இதை சும்மா லேசாக விடாதீங்க. ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம மன உறுதி இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றியும் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், இன்பமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஐ மீன் நிலைக்கும். இல்லைன்னா திடீர்னு ஒரு இன்பம் வரும், அது ஓடி போயிடும். திடீர்னு ஒரு துன்பம் வரும், அது ஓடி போயிடும். ஸோ இன்பமும் துன்பமும் நொடி பொழுது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தால் போனால் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஆனால் நொடிக்கு நொடி, ஒரு சாய்ராம் சொன்னது ஞாபகம் வருது. அதாவது காலையில் ஹாப்பியாக இருப்பேன், ஈவினிங் மேலே வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்குது, எனக்கு சுற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ், சுற்றி இருக்கக்கூடிய மனுஷங்க எனக்கு பிடிக்கல, எங்கேயாவது போயிடலாம் போல இருக்குது, இங்கே இருந்து வாழ முடியல, இங்கே ஒவ்வொரு ஒரு மனுஷங்களும் ரொம்ப மோசமான மனுஷங்களாக இருக்காங்க என்னை சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னு. அப்போ உங்கள் மனசில் ஒரு உறுதித்தன்மை குறைஞ்சிருச்சுனாலோ இல்லை கொஞ்சம் ஆட்டம் போடுதுனாலோ இந்த இடத்துல அது நிலைக்காது. நாம் தினமும் என்ன நினைக்கிறோன்னா, இந்த பிரச்சனை சீக்கிரம் தீரணுன்றதுக்காக சில பயிற்சிகள் செய்கிறோம். அந்த பயிற்சிகளை தயவு செய்து அடியோடு நிறுத்திடுங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் எதெல்லாம் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக சில விஷயங்கள் செய்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு முன்னாடியே உங்களுக்கு மனசில் ஒரு இனம் புரியாத விரக்தி, பயம் வந்துடும். அது ரெண்டும் வந்துடுச்சுனாவே நம்மளோட கவனம் முழுக்க அதில் இருக்காது. அதனால் பயிற்சிகள் பாட்டுக்கு தனியாக நடக்கட்டும், பிரச்சனைகள் பாட்டுக்கு தனியாக இருக்கட்டும். இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. இது வேற வழி, அது வேற வழி. இதுக்காக தான் அந்த பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு தயவு செய்து பண்ணாதீங்க. அதனால் பெருசாக பலன்கள் இல்லை, இருக்கலாம், ஆனால் பெருசாக இருக்காது. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு ரெண்டு கண்ணும் மாதிரி ஒரு கண்ணு பிரச்சனை இருக்கட்டும், இன்னொரு கண்ணு நம்ம வளர்ச்சியை நோக்கி போகட்டும். ஸோ இது வேற, அது வேற. என்னைக்காவது ஒன்றோட ஒன்று சேரும்போது அந்த வளர்ச்சி இருக்கே, அது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான வழியை அது கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல பயிற்சிகளையும் நம்ம செய்யணும். இப்போ நம்ம 48 நாள் பயிற்சி இருந்தோம். அந்த 48 நாள் பயிற்சியோட முடிவில் பலருக்கு பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. குடிக்கிற கணவர் குடிக்காமல் இருக்கிறாரு, அசிங்கமாக பேசக்கூடியவங்க தெளிவாக இருக்காங்க, வேலை இல்லாதவங்களுக்கும் அழகான வேலை கிடைச்சிருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பொறுமையோட அந்த 48 நாட்களை நம்பிக்கையோட கடந்தீங்க இல்லையா, அதுக்காக. ஏன்னா அந்த பயிற்சியிலே நம்ம சொல்லியிருந்தோம், எதிர்பார்த்து பண்ணாதீங்க, இதை நீங்கள் செய்யுங்க, அது பாட்டுக்கு தனியாக இருக்கட்டும் அப்படின்னு. அப்போது சிலர் இதையும் அதையும் தனித்தனியாக பண்ணாங்க. சிலர் இந்த பிரச்சனை தீரணுன்றதுக்காக இந்த பயிற்சியை பண்ணாங்க.
அப்போ பல பேரோட கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, நான் அந்த பயிற்சி செய்யும்போது என்னோட கணவர் அதிகமாக குடிக்கிறாரு, அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, எனக்கு கோபமும் ஆவேசமாக இருக்கு அப்படின்னு. அப்போது இந்த பயிற்சியோட நோக்கம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவங்க அந்த பயிற்சியில் கலந்துக்கிறாங்க. அதனால தான் நம்ம பயிற்சியில் இருக்கிறோம். அப்போ கணவரோட கோபம் குறையணும், கணவரோட குடி குறையணும் அப்படின்னு நினச்சி அந்த பயிற்சியில் கலந்துக்கும் போது அங்கே கொஞ்சோண்டு பிரச்சனை வந்தால் கூட நம்ம இவ்வளோ தூரம் பயிற்சியில் இருக்கிறோமே, பிரச்சனை அதிகரிக்குதேன்னு சொல்லி ஒரு விரக்தி தன்மை சில பேரால் இருக்க முடியல. 48 நாள் இங்கே நிறைய பேர் இருந்திருக்கீங்க. ஆனால் சில பேர் பின் வாங்கிட்டீங்க, சில பேர் பின் வாங்கலை. பின் வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியை அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த பயிற்சியில் கலந்தாங்க. ஸோ அவங்களும் நல்லா இருந்தாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா மாறினாங்க. அப்போது நம்ம சைடு தான் முதல் பாயிண்டா மாறுது எல்லாமே. அப்போ நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய மாற்றம் மட்டும்தான் வெளிப்படுத்துது. வெளிப்படுத்தக்கூடிய விதம் அபாரமானது, அற்புதமானது. உங்க குடும்பத்தை உங்க மூலமா காக்கணும்னு சொல்லி சாய்பா முடிவு பண்ணும்போது அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு மன தைரியமும் பொறுமையும் இருக்கணுன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ பக்தி, அன்பு, ஒழுக்கம், உங்க நம்பிக்கை, உங்க பொறுமை, உங்க சகிப்புத்தன்மை எல்லாமே 10 மடங்கு அதிகரிக்கிற மாதிரி உங்க மனநிலையில அது மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை நீங்க உருவாக்கணும். இப்பயும் ஒன்றும் தப்பு இல்லை, இப்பயும் நீங்க ஆரம்பிக்கலாம். நமக்கு பயிற்சிகள் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஸோ 100க்கு 100 பயிற்சிகள் இருக்கும், எப்போ வேணாலும் இருக்கும். அதற்கு உரிய நேரமும் அதற்கு என்ன மாதிரி பயிற்சிகளை கொடுக்கணும்னு சாய்ப்பா நிச்சயமாக முடிவு பண்ணுவார். அதனால் அன்பே சாய் பயிற்சிகளை தயவு செய்து கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம குடும்பம் முக்கியம், நம்ம வாழ்க்கை முக்கியம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கணும்னா கர்மாக்கள் குறையணும். கர்மாக்கள் குறையணும்னா நாம் சரியான மனிதர்களாக வாழணும். இது எல்லாமே நடந்தால் மட்டும்தான் நாம் சந்தோஷமான நிம்மதியான சூழ்நிலையில் வாழ முடியும்.
ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களும் சரி, வரக்கூடிய காலங்களும் சரி, ரொம்ப மோசமானதாக தான் இருக்குது. பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அடுத்த 5 வருஷம் எப்படி இருக்கும், ஸோ 2030 எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இன்னும் சில சிக்கல்கள், இன்னும் சில விரக்தி, இன்னும் மனக்கவலை, தைரியம் இல்லாதத்தனம் எல்லாமே அதிகரிக்கும். இப்போல்லாம் எந்த மனுஷனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ண தைரியம் கிடையாது, ரொம்ப நொந்து போகிறாங்க. ஸோ மனபலம், மன தைரியம் எதுவுமே இல்லாதவர்களாக இருக்காங்க. நம்ம எல்லாருமே என்ன ஏதோ ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும், எல்லாமே ஈஸியாக நடக்கணும், எதுலேயுமே ஒரு கிரிட்டிக்கல் இருக்கக்கூடாது, ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்துக்க கூடாது. இயல்பாக நடக்கணும், சிறப்பாக நடக்கணும். எதுவுமே செய்யாமல் இயல்பாக இருக்கணும், சிறப்பாக நடக்கணும். யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது. குறைய சொல்லிட்டா கோபம் கூட இல்லை, யாராவது குறைய சொல்லிட்டாவே பயம் ஜாஸ்தியாகுது, கை காலெல்லாம் நடுங்குது, தடு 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 தடுன்னு. இதெல்லாம் ரியல் ஃபேக்ட்ரு. ஒரு 30-32 இயர்ஸ் இருக்கும் ஒருத்தர், நம்ம ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட ஒருத்தரை பார்க்குறேன், என்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. ஒரு கஸ்டமர் கால் பண்ணுறாங்க. அவர் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல, உடம்பெல்லாம் வேர்த்து போகுது. எங்கே நான் அவர்கிட்ட கேட்குறேன், என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. இந்த மாதிரி எப்படிங்க அப்படிங்க, நான் எதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு. சார் ரொம்ப கிரிட்டிக்கல் சார் இது. அப்போ அவங்க பிரச்சனையை பற்றி, ஏன்னா அவர் கேட்கும்போது உடம்பு எல்லாம் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு வேர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவர்கிட்ட எல்லாம் ஒரே ஃபீல்டுன்றதால அப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட பேசினேன். பேசினதுக்கப்புறம் முதல்ல என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்றதை பதட்டப்படாமல் கேட்கறதுக்கு இங்கே யாருமே இல்லை. அப்போது அந்த கஸ்டமர்கிட்ட நான் பேசும்போது ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஈச் பை ஈச்சாக அவங்க சொல்கிறாங்க. நான் காது கொடுத்து கேட்குறேன். காது கொடுத்து கேட்டுட்டு எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒரு டிஸ்கஷன் பண்ணி மறுபடியும் அவங்கக்கிட்ட சொல்லி அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. அப்போது எந்த பிரச்சனை வந்தாலும் ஏன் நம்ம துள்ளுறோம், ஏன் குதிக்கிறோம் அப்படின்னா வந்து நான் தெரியாம தான் கேட்குறேன். நம்ம என்ன கழுத்தை வெட்டிடுவாங்களா என்ன, உயிர் போயிடுமா என்ன? சரி போனா போகட்டுமே, பிறந்தாச்சுனாவே இறக்கிறது உறுதி தானே, போனா போயிட்டு போகுது.
ஸோ துணிந்தவனுக்கு தான் கடவுள் துணை நிற்கிறாங்க. நீங்கள் பயப்படுறதால பிரச்சனைகளை மேலும் பெரிதாக்குறீங்க. ஸோ இதே போல தான் குடும்பத்திலேயே நடக்குது. என் கணவர் என்ன சொல்லுவாரோ, என் மனைவி என்ன சொல்லுவாங்களோ, என் மாமனார் மாமியார் என்ன சொல்லுவாங்களோ, என்னை மதிக்காமல் போயிடுவாங்களோ, நான் இப்படி இருக்கனே அப்படி இருக்கனே, எந்த பயமும் எந்த பதட்டமும் வேண்டாம். எல்லா விஷயத்தையும் மனப்பூர்வமாக அக்செப்ட் பண்ணீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த அடி வெற்றிகரமான அடியாக எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ முடிவு பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் எங்கே தொடங்கணும் அப்படின்னு. எங்கே முடிக்கணும்னு செய்யாதீங்க, எங்கே தொடங்கணும்னு நினைங்க. எங்கே தொடங்கினா சிறப்புன்னு நினைங்க. ஜீரோவில் இருந்து தொடங்குங்க. இன்னைக்கு நீங்கள் பிறந்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மனநிலையில் நீங்கள் இருங்க. உங்கள் வாழ்க்கை வெகு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. கடவுளோட ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்க கிடைக்க அவன் மேலும் மேலும் ஹிமாலய வெற்றியை அவன் அடைவான். அதனால இதெல்லாம் வாழ்க்கை வெறுத்தளிச்சு கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு. கடவுள் யாரையுமே கைவிடலை. அவர் யாரையுமே கைவிடவும் மாட்டார். ஒரு திருடனா கூட கைவிட மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், இவன் திருந்தி என்கிட்ட தான் வருவான்னு. நீங்க திருந்தினாவே அவர் உங்க கையை பிடிச்சிடுவார். திருந்தினாவே உங்க கையை பிடிச்சிடுவார். பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க அப்படியே அப்படிதான். பெத்தவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒருத்தன் வந்து மோசமானவ, ஒருத்தன் நல்லவ. ஸோ மோசமானவனுக்கு அம்மா சாப்பாடு போட மாட்டாங்களா? நலம் விசாரிக்க மாட்டாங்களா? ஸோ அம்மாவுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒன்று தான். அவங்களோட செல்லம், அவங்க உயிர். நீங்கள் பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் பாருங்களேன், நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் நல்லவர்களாக இருப்பீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க ரொம்ப அரக்கத்தனம் கொண்ட மனுஷங்களாக இருப்பாங்க, ரொம்ப சுயநலவாதியாக இருப்பாங்க. எப்படா வந்து இடம் கிடைக்கும், உங்கள் பேரை கெடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க மேலே கோபம் ஆத்திரம் வரும். ஆனால் பெற்றவங்களுக்கு கோபம் ஆத்திரம் வராது. அப்படியே கோபம் ஆத்திரம் வந்து உங்கள் முன்னாடி அவங்கள கத்துனா கூட அடுத்த கொஞ்ச நிமிஷத்துல சரியாயிடும். ஒரு ஃபோன் வந்துருச்சுன்னா, ஏன்ப்பா இப்படி பண்ணுற, இதுக்கு மேலே கேள்விகளே இருக்காது பெத்த அம்மா கிட்ட. பெத்த அப்பா கொஞ்சம் முறப்பாக இருப்பார், ஆனால் அவர் அம்மாவோட பாசம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
அம்மா வந்து அந்த பாசத்தை உள்ளே வச்சுக்க தெரியாது, எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க. அப்பா வந்து பாசத்தை உள்ளே வச்சுப்பாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். அப்பாவும் அம்மாவும் ஒரே மாதிரி பாசம்தான், அதிகம் குறைவுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துட்டேன், எல்லாத்துக்கும் ஒரே அன்பு தான். ஸோ இவங்க யார் அன்பில் பெரியவங்க, அப்பாவா அம்மாவான்ற பட்டிமன்றம் சாலமன் பாப்பையா அவர்களை வச்சு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே ஒரே லெவல் தான். ஸோ விட்டு கொடுக்காத அளவில் பாசம் மழை இருக்குது. ஸோ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்னைக்கோ நம்ம பையன் திருந்துவான் அப்படின்னு. அப்போது பெற்றவங்களுக்கு திறமையான மேலே ஃபோக்கஸ் இருக்காது, ரொம்ப திறமை இல்லாத பையன் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கும். எப்படா என் பையன் திறமையாக இருப்பான், எப்படா என் பையன் நல்லபடியான வாழ்க்கையை வாழுவான்னு சொல்லி அவனையே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ கடவுளும் அப்படிதான், கடவுளும் அப்படிதான். நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம மேலே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்றைக்கி ஒரு துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னா இந்த துன்பத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய பாவத்தை நாம் செஞ்சோம், செஞ்சதால இந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். ஸோ நீங்கள் அவ்வளோ பாவம் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்கள் கிட்ட அவர் இல்லாமல் போகலை, இருக்கிறாரு. அதனால தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இந்த துன்பம் வருது இல்லையா, இந்த துன்பம் கூட நம்ம பண்ண பாவத்தில் இருந்து ஒரு கொஞ்சம்தான் இதை அனுபவிக்கிறோம். நீங்கள் உடனே சொல்லலாம், இல்லை நான் நிறைய அனுபவிக்கிறேன்னு. கடவுளை விட்டுடுங்களேன், இப்போ கடவுளை விடுங்க, மறுபடியும் நிறைய பாவங்கள் செய்யுங்க. அந்த பாவங்களை செஞ்சிட்டீங்க, கடவுளை விட்டுட்டீங்க, இப்போதான் உங்களுக்கு துன்பங்கள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இப்போ கடவுளை பிடிச்சிட்டீங்க, பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணிக்கிட்டா எல்லாமே ஈஸியாக போயிடும். முடிவு பண்ணாத வரைக்கும் எல்லாமே கஷ்டம். இன்றைக்கி எனக்கு ஒரு வயிறு வலியா, இல்லை தலை வலியா, கழுத்து வலியா, கடவுளை நான் திட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. என் வாழ்க்கையில் ஒரு பெரிய தடையா, கடவுளை திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை யாராவது ஏமாத்துனாங்களா, கடவுளை திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நான் ஏதோ செஞ்ச பாவத்துக்கு ஒரு ஏமாற்றத்தை நான் சந்திக்கிறேன், ஏதோ பண்ண பாவத்துக்கு ஒரு தடையை நான் சந்திக்கிறேன். அதாவது ஒரு மனுஷனா ஒரு ஃபேமிலியில இருக்கிறவன் கூட யோகி போல வாழணும், சரிசமமான மனநிலை. இது ரொம்ப டஃப்பு, ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதை வேணாலும் ஒரு மனுஷன் கட்டுப்படுத்திடலாம், ஆனால் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப போராடணும்.
நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு 100% அக்செப்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அக்செப்ட் பண்ணாததை நம்ம பேசலை. ரெண்டாவது, உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுனதால தான் அன்பே சாயில சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் உங்களால் அக்செப்ட் பண்ண முடியுது. நான் இப்போ சொல்கிறேன், இந்த மந்திரத்தை தினமும் 10 நாள் சொல்லுங்கள், 20 நாள் சொல்லுங்கள், 30 நாள் சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ இதை எடுத்தவொடனே சொல்லுவீங்க. ஆனால் இந்த மந்திரத்தை சொல்கிறதாலலாம் பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்னு உங்களுக்கே எதிர் கேள்விகள் கேட்டிருக்கீங்களா இல்லையா? இல்லை என்ன சில பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்கு இந்த கலர் பூவை போடுங்க, கடவுளுக்கு இப்படி ஒரு சுத்து சுத்துங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் எழாமல் இருக்காது. என்ன தெரியுமா, நாம் இந்த பூவை போட்டால் நம்ம பிரச்சனைகள் எப்படி தீரும்? ஏதோ நம்பிக்கை இல்லாமல் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு தெரியுது, ஆழ் மனசுல தெரியுது, இதெல்லாம் செய்கிறதால இந்த பிரச்சனை தீராதுன்னு தெரியுது. ஆனால் அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆழ் மனசுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா உங்கள் ஆன்மாவுக்கு புரியுதா? புரியும், கண்டிப்பாக புரியும். ஏன் புரியுதுன்னா நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி போராடணும், போராடும் போது என்னென்ன தடைகள் வரும், எவ்வளோ கஷ்டங்கள் அதிகரிக்கும், எவ்வளோ துன்பங்கள் வரும், எத்தனை பேருக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய கட்டாயம் வரும், எவ்வளோ அவமானங்களை சந்திக்க வேண்டிய நிலை நமக்கு ஏற்படும், எவ்வளோ பெரிய தோல்வி பாரத்தை சந்திக்கணும், இதுக்கெல்லாம் காரணம், இதெல்லாம் எப்படி தீர்ப்பது அப்படின்றத பற்றி தான் நாம் ஒட்டுமொத்தமாக இவ்வளோ ஆடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். எத்தனையோ ஆடியோஸ் கொடுத்துருக்கோம். அப்போது நம்ம ஆழ் மனசுக்கு தெரியுது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என்னோட கணவர் வந்து உங்கள் ஆடியோவை கேட்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என் கணவரும் சேர்ந்து அந்த ஆடியோ கேட்குறாங்க. ஏன்னா எல்லா தரப்பட்ட மனுஷங்களுக்கும் அக்செப்ட் பண்ணுற மாதிரியான கருத்துக்கள் அன்பே சாயில இருக்கு, இல்லாமலாம் இல்லை, இருக்குது. ஏன்னா மன ரீதியாக சில பிரச்சனைகளை நாம் சரி பண்ணிட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சவால்களையும் நம்மால் சந்திக்க முடியுன்றதுல நான் தீர்க்கமாக நம்புகிறேன். மன ரீதியாக என்ன பிரச்சனை, ஏன் ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாது, என்ன காரணம், என்ன இல்லை அந்த பிரச்சனையை சமாளிக்க? மன ரீதியான பிரச்சனைகள், financial is not a matter. நான் கூட நினைச்சேன், பணம் இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாயிடும், பணம் இருந்துச்சுன்னா ஒன்றுமே சரியாகாது. எனக்கு ஒரு ஸ்டேஜில் பணம் தேவைப்பட்டுச்சு என்னோடய பிஸ்னஸை வந்து கொண்டு வரேன். அப்போ வந்து வேற ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஓகே, நான் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கேன், நீ ஒர்க்கிங் பார்ட்னர், வரதில் 50-50 அப்படின்னாங்க. ஒரு 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. இது வந்து 2000 2016 நடந்ததுன்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. அப்போ வந்து நான் நினச்சேன் ஃபினான்ஷியலாக நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம், நல்ல பார்ட்னரும் கிடச்சிருக்காரு, பிஸ்னஸ் பார்ட்னரும். ஸோ எல்லாமே, ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பணம் இருந்துச்சுன்னா பிரச்சனை தீரும்னு. இது உங்களுக்கானது தான். அது பணம் இருந்தால் பிரச்சனை தீருன்னு யார் சொன்னா? ஒன்றுமே கிடையாது. இப்போ எப்போ தான் தீருன்றீங்களா? அதான் சொன்னேன், மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்தாதான் பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், இல்லை வேறு ஏதாவது தடைகள் இருந்தால் கூட தீரும். ஸோ மன ரீதியாக பிரச்சனைகள், மனசில் நாம் இப்படி தான் பைத்தியக்காரத்தனமாக நினைப்போம், பணம் இருந்துச்சுன்னா சரியாயிடலாம். ஆனால் 100% சொல்கிறேன், ஏண்டா அந்த பிஸ்னஸை இன்னொருத்தங்கிட்டேருந்து காசை கொடுத்து வாங்கி அமைச்சோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு லாஸ், ஏகப்பட்ட லாஸ், பதில சொல்ல முடியல என்னால். ஏன்னா அவர் வந்து காசை கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாரு. மூணாவது மாசத்துல வாடகை கட்ட முடியல. நாலாவது மாசத்துல நம்ம ஆஃபீஸை அந்த ஹவுஸ் ஓனர் வந்து லாக் பண்ணிட்டாங்க. பெரிய ஒரு சண்டையோ நடந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப அதை நினைச்சாவே இப்போ கூட ஒரு மாதிரி என்னமோ பண்ணும். சரி, ஓகே, இப்போ 2019 நம்ம மறுபடியும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பெருசாகவே இல்லை. ஜஸ்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கையில் வெறும் 2000 தான் இருந்தது. அந்த 2000 அட்வான்ஸ் கொடுத்தோம், அட்வான்ஸுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அடுத்த கொஞ்ச நாளில் ஒரு 5000 ரூபாய்க்கு பழைய டேபிள் சேர்ஸ் வாங்கினோம். அந்த டேபிள் சேர்ஸ் தான் இன்றைக்கும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. அப்போ காசால் பிரச்சனை தீராது, மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் என்ன ஏதுன்னு ஆராய்ந்து பார்த்து அதில் என்னென்னலாம் சரி பண்ணணுமோ சரி பண்ணால் பிரச்சனைகள் தீரும். இப்போ சொல்லுங்கள், பணம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பணம் சரியானா சரியாயிடுமா? சரிப்பா, உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கும் இதே தான் சொல்கிறேன். எதுவுமே இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா வேற ஒரு பிரச்சனை எடுத்துட்டு போகும். பட் எங்கே ப்ராப்ளம் இருக்குதுன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இவ்வளோதான் கணக்கு. அதனால் இல்லாததுக்காக ஏங்காதீங்க, இருக்கிறத எதை டெவலப் பண்ணுன்றதை பாருங்க. அதான் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், இல்லாததை தான் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். அது இருந்தால் நல்லாயிருக்கும், இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
அது இல்லாததை ஒன்றை தேடுறோம், இதுலேயே நேரத்தை செலவு பண்ணுறோம், இதுலேயே நிறைய கவலைகளை அள்ளி போட்டுக்கிறோம். இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இல்லாததை ஒன்று தேடுனா நிச்சயமாக கிடைக்காது. இருக்கிறத சரி பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் என்ன அவர் செய்யணும்னு நினைக்கிறாரோ அது 100% நமது சாயப்பா உங்களுக்கு நடத்தி வச்சு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போவார்னு சொல்லி, ஒவ்வொரு நாளும் காலையில் 5 மணிக்கு சாய் 365ல வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் பப்ளிஷ் ஆகும். அதை கேட்டுக்கோங்க. சம்டைம்ஸ் லேட் ஆனால் ஒரு 6-7 மணிக்குள்ளே போட்டுருவோம். இப்போ மேக்ஸிமம் 5 o'clock வர மாதிரி நான் பிளான் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே அன்பாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். அனைவருக்கும் என்னுடைய இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.